தொழிலாளர் நலவாரிய சங்கங்கள் மற்றும் சிஐடியு முறைசாரா சங்கங்கள் சார்பில் தமிழக அரசை கண்டித்து ஊர்வலம் மற்றும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் தொழிலாளர் நலவாரியத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்த 72 லட்சம் தொழிலாளர்களின் நலவாரிய பதிவுகள் அழிந்துவிட்டதற்கு விசாரணை நடத்த வேண்டும், நலவாரியத்தில் பதிவு செய்துள்ள தொழிலாளர்கள் பென்ஷன் மற்றும் போனஸ் பெற நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. முன்னதாக மேஜர் சரவணன் ரவுண்டானாவில் இருந்து கலெக்டர் அலுவலகம் வரை 250க்கும் மேற்பட்ட கட்டுமானம், ஆட்டோ டிரைவர்கள் மற்றும் அனைத்து முறைசாரா தொழிலாளர்கள் ஊர்வலமாக சென்றனர். திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷம் எழுப்பினர்.
கோவிந்தா.
நலவாரிய பதிவு எல்லாம்
நலவாரிய பதிவு எல்லாம்
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
அரசு துறையின் ஆவணங்கள் எல்லாம்
அரசு துறையின் ஆவணங்கள் எல்லாம்
பத்திரமாக இருக்கும் போது
பத்திரமாக இருக்கும் போது
முறை சாரா தொழிலாளர்களின்
முறை சாரா தொழிலாளர்களின் போராட்டம்.
நல ஆட்டோ சங்க தோழர்களின்
ஆட்டோ சங்க தோழர்களின்
தர கடை தோழர்களின்
தர கடை தோழர்களின்
சுமை பணி தோழர்களின்
சுமை பணி தோழர்களின்
கட்டுமான தொழிலாளர்களின்.